அனைத்து பண்பட்ட நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொலியில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு முக்கியமான விஷயம், முக்கியமான த தகவல், ஒரு அத்தியாவசியமான வசதியை நமக்கு ஏற்படுத்தி தர வேண்டிய ஒரு தலைப்பு எதை பற்றினதுன்னா, இணைய வழி மேம்பாடுகளினுடைய அவசியம் பற்றியது தான். அந்த இணைய வழி மேம்பாடுகளில் இந்த பகுதியில் மூணாவது ப பகுதியில் நான் வந்து சொல்ல போகிறது எதை பற்றினா, அதாவது மொ இந்த மொபைல் ஃபோன், கைபேசின்னு சொல்கிறாங்க இன்றைக்கி ஸ்மார்ட் ஃபோன், டச் ஃபோன்னு சொல்கிற நம்ம அதிநவீனமாக இருக்கிற மொபைல் ஃபோனுடைய அதனுடைய தேவைகளும் அதனுடைய பராமரிப்பு வசதிகளின் மேம்பாட்டு முறைகளை பற்றியது தான். அது என்னென்னு குறிப்பாக பார்த்துட்டோம்னா, நம்ம இப்போ ஒரு வாகனம் எடுக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு குறிப்பிட்ட மாதத்துக்கு ஒருக்கா இத்தனை கிலோமீட்டர் ஓடிடுச்சு, அப்போ சர்வீஸ் பண்ணுவாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம பயன்படுத்துகிற மொபைல் ஃபோனும் மொபைல் ஃபோனும் என்ன பண்ணணும்னா, ஒரு பழுது பார்க்குறது ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் நம்ம கண்டிப்பாக பார்த்தாகணும். அது இப்போ ஒரு உதாரணத்துக்கு லாவா கம்பெனி அப்படின்னா, லாவா கம்பெனியினுடைய சர்வீஸ் சென்டருக்கு யார் யாரெல்லாம் லாவா மொபைலு வாங்கி பயன்படுத்துகிறாங்களோ, அது அந்த கட்டன் ப பட்டன் ஃபோனுன்னு சொல்கிற அந்த கீபேட் ஃபோனாக இருக்கட்டும், அல்லது டச் ஃபோனாக இருக்கட்டும், அல்லது குவர்ட்டி ஃபோனுன்னு சொல்கிற ம வகையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு இடைவெளியில் கொண்டு போய் அதில் இருக்கிற எல்லா பாகங்கள் பாகங்களினுடைய அந்த வே வே செயல்படும் திறனை சோதனை பண்ணியே ஆகணும். அதனுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக அதை சோதனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை பொறுத்து மொபைல் அந்த ஃபோன் இன்னும் எத்தனை நாளைக்கு வரும், நம்ம வச்சு பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கலாம். இது இலவசமாக இது அந்த சேவை மையத்தை நம்ம மொபைலில் மொபைலினுடைய செயல்திறனை கண்காணிக்கிற ஒரு சேவை மையத்தை எவ்வளோ நாள் நாம் அது புதுசாக வாங்கினா ஒரு வருஷம் வரைக்கும் அதில் இலவசமாக அதில் வாரண்டி இருக்குது, அதில் வந்து அந்த இலவசமாக அதுக்கு அதில் பழுது சரி பார்த்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. அந்த ஒரு அந்த மாதிரியான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணலான்னா, அந்த ம ஒரு ஒவ்வொரு மொபைல் ஃபோன் தயாரிக்கிறதுலையும் நம்ம ஒரு முக்கியத்துவம் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலி மூலமாக நம்ம சொல்ல வர்றது. ஒரு வேளை ச செயல்திறன் குறைபாடு இருக்குது, ஒரு கூடிய விரைவிலேயே அது செயலிழந்து அதனுடைய வாழ்நாள் முடிய போகுது அப்படின்னாலும் அதை தெரியப்படுத்தணும். அப்படி பண்ணோம்னா என்ன ஆகும்னா, அந்த சர்வீஸ் சென்டர்னு சொல்லக்கூடிய இந்த சேவை மையத்தை வச்சு நடத்துகிறவங்களுக்கு எந்த விதமான நஷ்டமும் ஏற்படாது. காரணம் என்னென்னா, இப்போ மொபைல் ஃபோனை வாங்கிட்டு போயிடுறாங்க, வாங்கிட்டு போயிட்டு பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அவங்கள அந்த மாதிரியான மக்களை நம்பி ஒரு சேவை மையத்தை, அதுவும் அதுவும் குறிப்பாக இந்த மொபைல் ஃபோனு சேவை மையத்தை நடத்துகிறவங்க, அங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு மாதம் மாதம் சம்பளம் கொடுக்கணும், கடை வாடகை கொடுக்கணும், கரண்ட்டு பில் கட்டணும், அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் நிறையா எதிர்கொள் எதிர்கொண்டு தான் இருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது நமக்கு மக்களும் பயன்பெறணும், மக்கள்கிட்ட இருக்கிற ஒரு மொபைலும் ப நல்லா பயன்பாட்டோடு இருக்கணும். அது எந்த வெர்ஷனாக இருந்தாலும் நீண்ட காலத்துக்கு வரணும், கெட்டு போகக்கூடாது. கெட்டு போகாமல் அந்த மொபைலை மறுபடியும் நம்ம மறுசுழற்சிக்கு எடுத்துக்கிற மாதிரியோ இல்லை மறுபயன்பாடுக்கு எடுத்துக்கிற மாதிரியோ இருக்கணும். நான் ஏற்கனவே இந்த எம்எஸ்பி அப்படிங்கிற அதில் மினிமம் செல்லிங் ப்ரைஸ் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் விவசாயிகளுக்கு ஒரு ஒரு டேப் மாதிரி ஒன்று கொடுக்கணும், இல்லை மொ மொபைல் மாதிரி ஒன்று கொடுக்கணும். அதில் ரொம்ப தரமானதாக இருக்கணும். அது ஒரு சேற்றுல விழுந்தால் கூட தண்ணியில் விழுந்தால் கூட சே இதாகக்கூடாது, க எந்த சேதமும் ஆகக்கூடாது. அந்த மாதிரியான ஒரு தரத்தில் ப எப்படி அதிமுக கட்சி ஆட்சியில் இருந்தபோது இலவச மடிக்கணினி கணினி வந்து கொடுத்தாங்களோ, ரொம்ப தரமான ஒரு மடிக்கணினி கொடுத்தாங்க, அதுபோல் நம்ம மொபைல் ஃபோனு கொடுக்கணுன்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி மக்கள்கிட்ட எப்பவும் அந்த மொபைல் ஃபோனோட மொபைல் ஃபோன் கையில் இருக்கணும். கையில் இருக்கணும்னா அவங்கள ஒரு அவசரத்துக்கு தொடர்பு கொள்ளணும், இல்லை ஒரு தகவல் சொல்லணும், இல்லை அவங்களுக்கு நம்ம ஒரு மக்கள் அந்த மக்களாட்சி ஜனநாயக முறையில் ஒவ்வொரு நாளும் பாடுபடுறவங்க உழைக்கிறவங்களுக்கு எப்பவும் இதை அன்றன்றைக்கு மாற்றங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்க செய்திகளாக அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அவங்களும் எல்லாத்தையும் அவங்களும் அப்டுடேட்டாக இருக்கணும். எல்லாருமே செய்திகளை பார்த்து அறிவை வளர்த்துக்கணும் அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு தான் அதை சொல்லியிருந்தேன். அப்படி அந்த விஷயம் பொறுத்த வரைக்கும் இந்த ஒவ்வொரு ஃபோனுமே வந்து நல்லபடியாக வந்து பார்த்து அதை நம்ம ஒரு கண்காணிக்க வேண்டிய ஒரு ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு கடமை உணர்ச்சி நமக்கு இருக்குது. ஒவ்வொருவருடைய மொ கையிலையும் மொபைல் ஃபோன் இருக்கணும். எல்லாருமே அது மூலமாக தான் இன்றைக்கி பயன்பெற்று கொண்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி ஆதார் கார்டு ஆதார் அட்டைங்கிறதும் நமக்கு வந்த போதும் அதுக்கும் ஒரு மொபைல் ஃபோன் தேவைப்படுது. இந்த மொபைல் ஃபோனே இல்லாமல் ஒரு ஆதார் எண்ணு எண்ணில் தன்னை இணைச்சிக்காமல் இருக்கிற மக்கள் எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் மொபைல் ஒரு த ஒரு முறை கையில் போய் சேர்ந்ததுனால, ஏன்னா நம்ம ஒரு வேலையில் இருக்கிறவங்க, பணம் காசு புழக்கத்தை பார்க்குறவங்க, நம்ம சாதாரணமாக ஒரு மொபைல் ஃபோன் போயிடுச்சு, வேலை செய்யல செய்யாமல் போயிடுச்சு, அதோட அதனுடைய வாழ்நாள் முடிஞ்சு போச்சுன்னா நம்ம புது மொபைல் ஃபோனை வாங்கிடுறோம். ஆனால் எவ்வளோ பேர் மொபைல் ஃபோன் இல்லாமல் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு முறை வாங்கிட்டாவே அதை எப்படியாவது கண்ணும் கருத்துமாக வச்சு பார்த்து தங்களுடைய பயன்பாட்டுக்கு வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்க இயற்கையாகவே வந்து எவ்வளோ ஒரு ஆதரவுகள் சமூகத்தில் இல்லாதனால அவங்க தொடர்ந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு ஏதாவது தினம் தினம் கூலி வேலைக்கு போயிட்டு ஒரு ஃபோ ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு கீபேடு பட்டன் ஃபோன் கூட இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுற மக்களையும் இன்றைக்கி பார்க்க முடியுது, இன்றைக்கும் இருக்கிறாங்க. அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது. அப்போ இந்த மொபைல் ஃபோனுக்கான ஒரு சேவை இதில் என்ன சொல்கிறதுன்னா, அதில் இப்போ நான் சொல்லியிருக்கிற மாதிரி ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒருக்கா அவங்களுக்கு இது சே ஃபோனை சோதனை பண்ணி அதனுடைய வாழ்நாள், அப்புறம் அதில் ஏதாவது உதிரி பாகங்களில் சீக்கிரமாக பழுதாகிற மாதிரி இருக்குது, இல்லை ஏற்கனவே பழுதாகிடுச்சு, பழுதாகி இன்னும் வச்சு இது பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரியான நேரத்தில் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்காவோ இல்லை மூணு மாதத்துக்கு ஒருக்காவோ இல்லை வருஷத்துக்கு ஒருக்காவோ பார்த்து அதை சரி பண்ணி முடிச்சிடலாம். ஏன்னா அது சரி பண்ணாமல் விட்டோம்னா என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டில் அந்த கெட்டுப்போன ஒரு செயலிழந்த அந்த மொ மொபைல் டிவைஸ்ன்னு சொல்கிற அந்த ஒரு சாதனத்தையே வ வச்சுட்டு இருப்பாங்க. இதனால் என்ன ஆகும்னா அதுக்கு ஒரு வாய்ப்பே இல்லாமல் போயிடும். இதை என்ன பண்ணணும்னா ஒரு இலவசமாக கூட அந்த சேவை மையத்தை நடத்துகிறவங்க எடுத்து அதில் இருக்கிற பழுதை சரி பண்ணி அந்த மொபைலில் ஒரு நல்லபடியாக செயல்படுற மாதிரி மாற்றி அதை என்ன பண்ணலான்னா இல்லாதவங்களுக்கு கொடுக்கலாம். இல்லாதவங்களுக்கு அவங்களால எவ்வளோ தொகை கொடுக்க முடியுமோ அவங்களுக்கு கொடுத்தோம்னா அவங்க இந்த ஃபோன்பே, கூகுள் பே, அப்புறம் என்ன சொல்கிறதுன்னா வாட்ஸ்அப்பு, அப்புறம் இன்னும் பலதரப்பட்ட அந்த டி டிஜிலாக்கர் டிஜிலாக்கரு, அப்புறம் இமெயில் ஐடி, இந்த மாதிரியான வசதிகளை அவங்க ஏற்படுத்திக்கிட்டு எப்போவும் அரசாங்கத்து கூட ஒரு இணைப்பில் இருப்பாங்க. அது இந்த மாதிரி இணைய வழி மேம்பாடு விஷயங்களை நம்ம தொடர்ந்து ஆய்வு செஞ்சு ஆய்வு செஞ்சு அதை மேம்படுத்துறதுனால என்ன ஆகும்னா, இப்போ வெளிநாட்டில் இருந்து வெளிநாட்டோடைய மொபைல் ஃபோன் இங்கே வந்தாலும் அவங்களுக்கும் சேர்த்து நம்ம என்ன பண்ணலான்னா இங்கே சேவையை பார்த்து நம்ம அவங்களுடைய ம மொபைலையும் ஒரு நல்ல அவங்களுடைய ஒரு விற்பனையும் இங்கே நம்ம ஆதரிக்கலாம். இதனால் வெளிநாட்டினுடைய தயாரிப்புகளும் இங்கே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா இதெல்லாம் விட்டுட்டோம்னா என்ன ஆகும்னா, இந்த சீனா நிறுவனங்களில் மொபைல் நிறுவனங்கள், சீனா மாதிரியான நாடுகள் என்ன ஆகும்னா உள்ளே புகுந்து அவங்களுடைய இதை இங்கே சந்தையை இங்கே நிலைநாட்டி அப்புறம் இங்கேயே இந்த இந்த நாட்டிலேயே பங்கு போட்டு கூறு போட்டு இது வந்து சீனா நாடுன்னு சொல்லி சொல்லிக்கிற மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம நம்ம இன்னும் கொஞ்சம் முழிச்சுக்கணும். முழிச்சுக்கிட்டு விழித்து கொண்டு என்ன பண்ணணும்னா நம்ம நிறைய மேம்பாட்டு நடவடிக்கைகளை எடுக்கணும்னு இந்த காணொலி மூலமாக மத்திய அரசாங்கத்தையும் மாநில அரசையும் கேட்டுக்கிறேன். என்னுடைய இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனலில் இன்னும் சந்தாதாரராக ஆகலையோ தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைபராக ஆகிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் என்ன ஆகும்னா நாங்கள் பதிவிடுற காணொலி உங்களுடைய தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்கு உடனே உங்கள் உங்களுடைய மொபைலில் ஒரு மொபைலில் இருக்கிற அந்த அலர்ட்டுங்கிற ஒரு கதவை தட்டும். கண்டிப்பாக என்னுடைய இந்த காணொலி பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏதோ உங்களுக்கு எந்த விதமான ஒரு கருத்துக்கள் இருந்தாலும் நீங்கள் பதிவிடுங்க. நான் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு ஆய்வுகளை மேற்கொண்டு சரியான ஒரு தீர்வு கருத்துக்களோட உங்களை அடுத்த காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.